எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மனதார விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் நம்மளுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி போகுங்க. காரிய வெற்றி நமக்கு கிடைக்கணும், எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாகணும் அப்படின்னா முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமானைத்தான் நம்ம முழுமையாக நம்பணும், அவரை வழிபாடு செய்யணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அற்புதமான ஒரு பதிவுங்க. நீண்ட நாளாக ஒரு காரியம் நினச்சிட்ருக்கேன், அந்த காரியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. எனக்கு அந்த காரியம் நடந்தால் என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், என்னோடய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த காரியத்தை எப்படியாவது விநாயகர் பெருமான் நடத்தி கொடுத்தா பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எளிமையான வழிபாட்டை ஒரு மூன்று வாரம் செய்து பாருங்கள், கைமேல் பலன் கிடைக்குங்க. அற்புதமான வழிபாடு. மனதார நினைத்து விநாயகர் பெருமானுக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்கிறப்ப கைமேல் பலன் கிடைக்குங்க. இந்த எளிமையான வழிபாடு செய்கிறப்ப விநாயகர் பெருமான் நிச்சயமாக நம்ம கேட்ட காரியத்தை நடத்தி கொடுப்பாருங்க. வழிபாட்டுகள்லேயே ரொம்ப எளிமையான வழிபாடு அப்படின்னா விநாயகர் பெருமான் வழிபாடு தாங்க. எளிமையான வழிபாடு, ஆனால் கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான வழிபாடுங்க. ஒரு முறை செய்து பாருங்க, நீங்கள் கேட்டது நூறு சதவீதம் நடக்கும்.
நல்லா முத்தின ஒரு சின்ன அளவுள்ள ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. இந்த தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்தால் நிச்சயமாக நடக்கவே நடக்காது அப்படின்னு இருந்த காரியமும் கூடி நடக்குங்க. கைமேல் பலன் கிடைக்கும். இந்த வழிபாடு செய்கிறது சதுர்தசி நாளாக இருக்கிறது சிறப்பு, அல்லது அமாவாசை பௌர்ணமி நாட்களாக இருப்பது சிறப்புங்க. அமாவாசை பௌர்ணமியில் இந்த வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மூன்று அமாவாசை அல்லது மூன்று பௌர்ணமி செய்வது சிறப்பு. சதுர்தசியில் செய்கிறீங்க அப்படின்னா மூன்று வாரம் செய்வது சிறப்பு. கிழமையில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த வழிபாடு செய்யலாமுங்க. மூன்று திங்கட்கிழமை, மூன்று செவ்வாய்க்கிழமை அல்லது மூன்று வெள்ளிக்கிழமை விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லதுங்க. முதல் வாரம் ஏற்றிய உடனே அந்த காரியம் ஜெயமாயிருச்சு, வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா விட்டுறாதீங்க. அடுத்த இரண்டு வாரமும் கண்டிப்பாக நம்ம விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி அவருக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அப்பா, நான் கேட்ட மாதிரி என்னுடைய காரியத்தை நடத்தி கொடுத்துட்டேன், கோடான கோடி நன்றிகள் அப்பா விநாயகர் பெருமானே அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணுங்க. முதல் வாரம் ஏற்றிய உடனே அதற்கான நல்ல ஒரு அறிகுறி தெரியும். முதல் வாரம் நமக்கு அந்த காரியம் நடந்த உடனே மீதி இரண்டாவது வாரமும் நம்ம நிச்சயம் செய்யணும்.